குரு பெயர்ச்சி புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி 11/10/2018 வியாழக்கிழமை அன்று குரு பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசியில் இடம் பெயர்கிறார். மீனம் ராசிக்கான Guru Peyarchi Palangal. மீனம் ராசிக்காரர்கள் குரு பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், நேர்மையானவர்கள். இவர்கள் யாரையும் கெடுக்காமல் நேர் வழியில் வாழ்வார்கள். யாருக்கும் வாக்கு தரமாட்டார்கள். அப்படி தந்துவிட்டால் உயிரை கொடுத்தாவது நிறைவேற்றி விடுவார்கள். அடிக்கடி சிறுபிள்ளைத்தனமாக ஏதேனும் செய்துவிட்டு சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். இவர்களிடம் இரக்க குணம் அதிகமாக இருக்கும். தானம் தர்மம் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். கடந்த ஓராண்டு காலமாக உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் அட்டம குருவாக இருந்து பல பிரச்சனை கஷ்டங்கள், ஒரு பிரச்சனை போனால் மறு பிரச்சனை என்று மற்றவர்களின் கோபத்துக்கு ஆளாயிருக்கும் சூழ்நிலை உருவாயிருக்கும். உறவுகளிடம் பகை, அலைச்சல், வீண் விரோதம், நோய், கடன் தொல்லைகள், சிலரிடம் பணம் கொடுத்து ஏமாற்றம் போன்றவை நடைபெற்று இருக்கும். வருகின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு குரு பகவான் 9ஆம் இடத்தில் அமர்கிறார். 9ஆம் இடம் குரு பகவானுக்கு மிகவும் உகந்த இடமாக கருதப்படுகிறது. ஓடி போனவருக்கு 9ஆம் இடத்தில் குரு என்ற பழமொழிக்கேற்ப இனி நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் அடைய யோகம் வந்து சேரும். நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சமுதாயத்தில் அந்தஸ்து உயரும். மக்களிடம் மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் யாருன்னு ஒரு 10 பேருக்கு தெரியும் அளவுக்கு உங்கள் கௌரவமும் செல்வாக்கும் உயரும். வருமானம் பெருகும். பணம் பல வழிகளில் வரும். வீடு, நிலம், வாகனம், விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு வேலை அமையும். புதிய தொழில் தொடங்க ஏற்ற காலம். சுயதொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபகரமான முன்னேற்றம் அடைவார்கள். பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் பெருகும். குரு பகவானின் பார்வையால் உடல் ஆரோக்கியம் ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா செல்வீர்கள். புண்ணிய நதிகளில் நீராடக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். 9ஆம் இடத்து குரு பகவானால் உங்கள் ராசிக்கு பல நன்மைகள் ஏற்படும். குரு பகவான் தனது பார்வையால் 1ஆம் இடம், 3ஆம் இடம் மற்றும் 5ஆம் இடத்தை பார்வை விடுவதால் பல நற்பலன்கள் ஏற்படும். குரு பகவான் தனது பார்வையால் 1ஆம் இடத்தை பார்க்கும்போது எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.
வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம் அமையும். வருமானம் பெருகும். குரு பகவான் தனது பார்வையால் மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது எதையும் சாதிக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும். தைரியமாக எல்லா காரியங்களிலும் இறங்கி வெற்றி பெறலாம். குரு பகவான் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தந்து வளமான வாழ்வு தருவார். குரு பகவான் தனது பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது இதுவரை திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலர்களுக்கும் கூடிய விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குரு பகவானின் அருளால் குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தெய்வ பக்தி மேலோங்கும். தெய்வம் அனுகூலமும் தெய்வ பாதுகாப்பும் உங்கள் குடும்பத்திற்கு ஏற்படும். இந்த ஆண்டை பொறுத்தவரையில் முக்கியமான கிரகங்கள் அனைத்தும் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருப்பதால் லாபகரமான ஆண்டாக அமையும். உங்கள் வீடு தேடி வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில்தான் உள்ளது. குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் திருச்செந்தூர் சென்று கடலில் குளித்துவிட்டு முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். வரும் காலம் வசந்த காலமாக உங்களுக்கு அமையும். நன்றி.